ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது ஒன்றும் இல்லை, சின்ன பதிவு இது. யார் மனசையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க, சரிங்களா? எதுக்கோசரம் இது சொல்கிறேன்னா, நல்ல மனசு இருக்கிறவங்க உதவி பண்ணுறாங்க. அந்த உதவியை வந்து கொச்சப்படுத்திட்டு போகாதீங்க. என்னத்துக்கு இந்த மாதிரி உதவி கேட்டு பொழைக்கணுன்ற மாதிரிலாம் பேசாதீங்க, சரியா? முடியாது நிலைமையில தான் ஒருத்தர்கிட்ட உதவி கேட்குறாங்க. நான் உதவி செய்கிறவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன இருக்குது? நீங்கள் ஒரு 10 ரூபா உங்களுக்கு கொடுக்க போகிறீங்களா? இல்லை இல்லை, கொடுக்குற தெய்வங்க கொடுக்கட்டும், சரியா? அதனால அவங்களுக்கு நன்மை அடையட்டும். உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத பேச்சு? மனசை புண்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க யாராக இருந்தாலும், சரியா? உங்ககிட்ட உதவின்னு வந்து நிற்கலை யாரும், நீங்கள் கொடுத்தே தான் ஆகணும்னுட்டு. நீங்கள் ஒரு ரூபாய்க்கு செய்ய போகிறதில்ல, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத பேச்சுன்றேன். யாரோ கொடுக்குறாங்க, அவங்க வாங்கிக்கிறாங்க, சரியா? நல்ல உள்ளங்கள் இருக்குது, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண. நீங்கள் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது, சரியா? அவங்கள மாதிரி மனசு உடஞ்சி போயிட்டாங்கன்னு நினச்சிக்கோங்க, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. அது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. யார் மனசையும் கஷ்டப்படுத்தாதீங்க.